வணக்கம். பன்னிரு திருமுறைகள் பற்றிய ஒரு குறிப்பு. சிவனை குறித்து பாடப்பட்ட பாடல்களை சைவ திருமுறைகள் என்பார்கள். இதில் திருஞான சம்பந்தர் பாடிய நாலாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழு பாடல்கள் முதல் மூன்று திருமுறைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. அப்பர் பாடிய மூவாயிரத்தி அறுபத்தி ஆறு பாடல்கள் நாலு, ஐந்து, ஆறாம் திருமுறைகளாகும். சுந்தரர் பாடிய ஆயிரத்தி இருபத்தி ஆறு பாடல்கள் ஏழாம் திருமுறையாகும். மாணிக்க வாசகர் பாடிய திருவாசகமும் திருக்கோவையாரும் எட்டாம் திருமுறையாகும். இவற்றில் உள்ள பாடல்கள் ஆயிரத்தி ஐம்பத்தி ஆறு. திருமாளிகை தேவர் முதலான ஒன்பது அடியார்கள் பாடிய திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு ஒன்பதாம் திருமுறையாகும். இதில் உள்ள பாடல்கள் எண்ணிக்கை முன்னூற்றி ஒன்று. திருமூலர் பாடிய திருமந்திரம் பத்தாம் திருமுறையாகும். இறையனார் அருளிய திருமுகப்பாசுரம் தொடங்கி நம்பியாண்டார் நம்பி எழுதிய பதிகங்களும் அதைத் தொடர்ந்து இறுதியாக பன்னிரண்டு ஆசிரியர்கள் பாடியவையும் பதினோராம் திருமுறையாகும். இதில் ஆயிரத்தி நானூறு பாடல்கள் அடங்கும். சேக்கிழார் எழுதிய பெரிய புராணம் பன்னிரெண்டாம் திருமுறையாகும். மொத்தம் இதில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை நாலாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஆறு. இதில் நாயன்மார்களுடைய வரலாறும் சொல்லப்பட்டுள்ளது. இப்படியாக பல திருமுறை பாடல்கள் இருந்திருந்தன. அவற்றில் இப்போது நமக்கு அதை கண்டுபிடித்தவரே திரு ராஜராஜ சோழன் தான். பத்தாம் நூற்றாண்டில் ராஜராஜ சோழனின் ஆட்சியின் போது சிதம்பரம் கோயிலிலே கவனிப்பாரற்று கிடந்த திருமுறைகள் பூச்சிகளால் அரிக்கப்பட்டு அழிந்தவை போக எஞ்சியவற்றை நம்பியாண்டார் நம்பி என்பவர் திருமுறைகளாக தொகுத்தார். திருமுறைகளை ராஜராஜ சோழன் தான் அதை தொகுத்ததால் அவருக்கு திருமுறை கண்ட சோழன் என்றே பெயர் வந்தது. பழந்தமிழ் இசையொட்டிய பண்களுடன் பாடப்பட்டு வருகின்றன. சைவ கோயில்களிலும் சைவர்கள் வீடுகளிலும் பாடசாலை முதலிய இடங்களிலும் சமய நிகழ்ச்சிகளின் போதும் திருமுறைகள் இன்றளவும் பாடப்பட்டு வருகின்றன. இவை பன்னிரு திருமுறைகள் என்று சொல்லப்படுகின்றன. அந்த பன்னிரு திருமுறைகளை தினமும் படிப்பதால் நமக்கு அளவற்ற நன்மைகள் உண்டாகும் என்பதில் கொஞ்சம் கூட சந்தேகமே இல்லை. ஏனென்றால் இவை எல்லாமே மந்திரங்களை போன்றவை, மந்திர சொற்களை கொண்டவை. காயத்ரி ராம் ராமாயணமும் ஓம் எனும் பிரணவமும் இதில் அடங்கியிருப்பதாக சொல்கிறார்கள். முதலாம் திருமுறை திருஞான சம்பந்தர் ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்பது, இரண்டாம் திருமுறை திருஞான சம்பந்தர் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஒன்று, மூன்றாம் திருமுறை திருஞான சம்பந்தர் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு, நான்காம் திருமுறை திருநாவுக்கரசர் ஆயிரத்தி எழுபது, ஐந்தாம் திருமுறை திருநாவுக்கரசர் ஆயிரத்தி பதினைந்து, ஆறாம் திருமுறை திருநாவுக்கரசர் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று, ஏழாம் திருமுறை சுந்தரர் ஆயிரத்தி இருபத்தி ஆறு, எட்டாம் திருமுறை மாணிக்க வாசகர் ஆயிரத்தி ஐம்பத்தி எட்டு, ஒன்பதாம் திருமுறை ஒன்பது ஆசிரியர்களை கொண்டது முன்னூற்றி ஒரு பாடல்கள், பத்தாம் திருமுறை திருமூலர் மூவாயிரம் பாடல்கள், பதினொன்றாம் திருமுறை பன்னிரண்டு ஆசிரியர்களை கொண்டது ஆயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஐந்து பாடல்கள், பன்னிரெண்டாம் திருமுறை சேக்கிழார் பெருமான் அருளிய இது நாலாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஆறு. மொத்தமாக பதினெட்டாயிரத்தி இருநூற்றி எண்பது பாடல்கள் உள்ளன. இவைதான் பன்னிரு திருமுறைகள் என்பது. இவற்றில் முதல் ஏழு திருமுறைகளை தேவாரம் என்று குறிப்பிடுவார்கள். அதாவது திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் இவர் பாடியது தேவாரம். மாணிக்க வாசகர் பாடியது எட்டாம் திருமுறை, அது திருமந் திருவாசகமும் திருக்கோவையாரும். இப்படி இவற்றை படிப்பதால் நமக்கு பல நன்மைகள் கிடைக்கும். தினமும் ஒரு திருமுறையாக நான் படிக்கலாம் என்றிருக்கிறேன். அது உங்களின் பார்வைக்கு. வணக்கம்.